இது IN4NETின் சமூக பார்வை.
கேள்விகள் இந்த முறை ஆச்சரியமான ஒரு கேள்வி சார். ஒரு 6 வயது குழந்தை அவங்க அப்பாவிடத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறது.
6 வயசா?
6 வயசு, எல்கேஜியே இன்னும் சேரவில்லை, எல்கேஜி சேர்ந்திருக்கிற 6 வயது குழந்தை. குழந்தையின் பெயர் தீப்ஷிகா. அவங்க அப்பாவிடத்தில் காலை trichy ரயில் நிலையத்தில் உங்களை பார்த்த பிறகு அந்த குழந்தை கேட்டிருக்கிறது, கமல் அங்கிள் எப்பவும் டிவியில் தானே வந்துட்டு இருப்பாரு, இப்போ ஏன் நேரில் வர்றாருன்னு கேட்டுச்சான்.
குழந்தையிடம் இப்பொழுது விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இது அரசியல் மேடை, அவர்களை விட்டு வைப்போம். இன்னும் 12 வருஷம் கழிச்சு தீப்ஷிகாவோட பேசுறேன் நான். 12 வருடம் கழித்து தீபிகாவுடன் பேச போகிறேன். அதற்கும் காலம் வரும். இப்பொழுது இருங்க இருங்க இருங்க, நான் பேசுறேன், அங்கேயே போய் பேசுறேன் நான் அப்படின்னா. ஓகே
சார்
உங்க நடுவில் வந்து பேசணும்னு நினைச்சேன், ஆனால் பேசுறது எதுவும் கேட்காதுன்னு தோணுது. அதனால இங்க இருந்தே பேசுறேன். இல்லை, அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும், இல்லைன்னா பேச முடியாது. உங்க குரல் மட்டும் கேட்கும். Right right. அதாவது
அமைதி.
எதுக்காக நான் தொலைக்காட்சிக்குள்ள வந்தேன் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு புரியாமல் இருக்காது. நான் அந்த தொலைக்காட்சி மேடையை முதல் மேடையாக பயன்படுத்திக் கொண்டேன் என்பதுதான் உண்மை. இந்த மேடைக்கு ஒத்திகைகளாக அந்த மேடைகள் இருந்தன. அதை இன்னொரு 12 வருஷம் கழிச்சு தீப்ஷிகாவுக்கு தெளிவாக புரியும். அன்று ஒருவேளை தீப்ஷிகா என்னை பாராட்டினாலும் பாராட்டலாம் இந்த யுக்திக்காக. நன்றி. அடுத்த கேள்வி.
ஒரு மாண்புமிகு அமைச்சர் சொல்லி இருக்கிறார், நீங்கள் நடிப்பில் சிறந்து விளங்கலாம், அரசியலில் அது முடியாது என்றிருக்கிறார்.
யார் சொல்லியிருக்காங்க?
ஒரு அமைச்சர்,
சரி, என்ன சொல்லியிருக்காரு?
இப்ப அமைச்சர் என்று அறியப்படுகிற ஒருவர், நடிப்பில் நீங்கள் சிறந்து விளங்கலாம், அரசியலில் முடியாது என்றிருக்கிறார்.
நான் அதுக்கு முன்னாடி இன்னொரு இயலாமையை அவரிடத்தில் வெளிப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் யாருன்னு எனக்கு கொஞ்சம் புரிஞ்சு போச்சு. அந்த கட்சியில் என்னிடம் சம்பளம் வாங்காமல் ஒரு பொதுஜன தொடர்பாளராக எனக்காக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார் அவர்.
அவர் என்ன விமர்சனம் என் பால் வைத்தாலும் மக்களுக்கு என் பால் அன்பு கூடுகிறது. பணி தொடரட்டும், அவர் பணி தொடரட்டும். ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு இப்போ ஒரு சின்ன பதில் சொல்லணும் என்னுடைய சந்தோஷத்துக்காக. ஏன்னா ரொம்ப நேரம் சீரியஸாக விவசாயம் பற்றிய விஷயங்கள்லாம் பேசியிருக்கோம், கொஞ்சம் நகைச்சுவைக்காகவும் இயங்கிக் கொண்டிருப்பார்கள். அதனால் சொல்லுகிறேன், என்னுடைய இயலாமையை மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் அளவுக்கு என்னால் கூட நடிக்க முடியாதுங்க. ஆக அவர் சொல்வது போல், அவர் சொன்னார், நடிக்க வேண்டுமானால் நீங்கள் செய்யலாம், அதுவும் வராது போல் இருக்கு உங்களை மாதிரி. ஆனால் ஒரு வித்தியாசம், நான் சினிமாவில் அரசியல் செய்ததில்லை, அரசியலில் நடிக்க மாட்டேன்.
சபாஸ்.
நடிக்கும் போது அரசியல் செய்ததில்லை, அரசியல் செய்யும் போது நடிக்க மாட்டேன். அது முடியுமா அவரால்?
நேற்று நீங்கள் வந்த பிறகு வைகை எக்ஸ்பிரஸ் பெயர் நம்மவர் எக்ஸ்பிரஸ் என்று மாற்றப்பட்டிருக்கிறதாம் ஒருவர் எழுதியிருக்கிறார். ஆனால் அவரே எழுதியிருக்கிறார், நீங்கள் வந்த பிறகு வைகை எக்ஸ்பிரஸ் நம்மவர் எக்ஸ்பிரஸ் என்று பெயர் மாறிவிட்டது. என்ன கமல் சார் திடீர்னு ரயிலில் கிளம்பிட்டீங்க?
ரயிலில் கிளம்பிட்டு என்ன, அதை வேற ஒருத்தர் கூட கோபமாக பேசியிருக்கார். 13 வருஷமாக ரயிலில் போகல, இப்போ திடீர்னு ஏன் போறீங்கன்னு கேட்டிருக்காரு. அவர் நண்பர் தான் எனக்கு. நான் 13 வருஷமாக ரயிலில் போகலங்கிற செய்தியே தப்பு. நான் உங்களுக்கு தெரியாமல் குவைட்டாக போயிட்டு வந்துட்டு இருக்கேன் நான். இன்னொன்று, ரயிலில் ஏன் கிளம்பினேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள், ரயிலில் போயிட்டு வந்த போதே நிறைய காவலர்கள் தேவைப்பட்டார்கள். நாங்கள் 48 பேர் அங்கிருந்து வந்திருக்கிறோம். எத்தனை வண்டிகள் வரும், அதற்கு எத்தனை காவலர்கள் தேவைப்பட்டிருப்பார்கள், அதை குறைக்க வேண்டும். அரசியல் மாண்பு, நிறைய வண்டிகளை வச்சுட்டு ஒவ்வொரு அமைச்சர் வரும்போதும் பல்லாயிரம் காவலர்களை வீணடிக்க கூடாது என்பதற்காக யோசித்ததுதான் தவிர, நான் திரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்களுடைய ரசிகன். அந்த பயணமும் ரயிலில் நடந்தது. என் பயணமும் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். நன்றி.
அண்மையில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சில திருத்தங்கள் செய்யப்பட்டிருப்பதும் அதை எதிர்த்து நாடு முழுவதும் நடக்கும் நிலவரங்களையும் நீங்கள் அறிவீர்கள். அந்த சட்டம் திருத்தப்பட்டிருப்பது, அதில் மாற்றங்கள் குறித்த உங்கள் கருத்து. திரு வினோத், கோயம்புத்தூர்.
நன்றி. தக்க நேரத்தில் சரியான கேள்வி. அந்த சட்டம் உருவானதற்கே ஆழமான 1000 ஆண்டு காரணங்கள் இருக்கின்றன.
அவைகள் அங்கேயே இருக்க வேண்டும், அப்படியே இறுக்கமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் திண்ணமான முடிவு. நேர்மையாக நம் சகோதரனை அரவணைக்க நாம் கற்றுக்கொள்ளும் வரை அந்த சட்டங்கள் அங்கே இருக்கும். அந்த சகோதரத்துவம் பழகிவிட்டால் பிறகு பேசலாம். பழகும் வரை அந்த சட்டங்கள் இருக்க வேண்டும் என்பது எங்கள் கருத்து.
சிறுபான்மை மக்களின் மீது அதிகாரம் செலுத்தும் சில ஆணவ அத்துமீறல்களுக்கு எதிராக உங்கள் நீதி உணர்வு நெடுநுகத்து பகலாய் நடுவு நிற்குமா? உங்களுக்கு இவர்களுக்கு சொல்கிறேன். சிறுபான்மையின் மீது அதிகாரம் செலுத்தும் சில அத்துமீறல்களுக்கு எதிராக உங்கள் நீதி உணர்வு உச்சி வெயில் போற நெடுநுகத்து பகலாய் உச்சி வெயில் போல நடுவிலே நிற்குமா என்று கேட்டிருக்கிறார் பிரபாகரன் குமரக்குடி.
காலமும் முதல் சொன்ன பதிலிலேயே இருக்கிறது. காலமும் உங்கள் உணர்வுகளும் மாறும் பொழுது மட்டுமே உச்சுவையில் மாறும். இல்லையேல் அது மையத்திலிருந்து காய்ந்து கொண்டே இருக்கும். முடிந்தால் கயவர்களை சுட்டெரிக்கும்.
உங்கள் உயர்நிலை குழு உறுப்பினர், நீங்கள் தேர்வு செய்த உயர்நிலை குழு உறுப்பினர்களில் பலர் அரசியல் தெரியாத, அரசியலுக்கே தொடர்பில்லாத ஆட்களாகவே இருக்கிறார்களே, இவர்களை வைத்துக்கொண்டு எப்படி குப்பை கொட்டப் போகிறீர்கள்?
குப்பையை கொட்டப் போவதில்லை, இருக்கும் குப்பையை அகற்றப் போகிறோம். அரசியல் தெரியாதவர்களை வைத்துக் கொண்டு எப்படி அரசியல் செய்ய போகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். இந்த சிறு கூட்டம்தான் அரசியலை நடத்துகிறது என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அரசியல் தெரியாதவர்கள் என்று சொல்பவர்களுக்கு நிறைய தெரியும், ஆனால் அமைதியாக இருக்கிறார்கள். குரல் கேட்க வேண்டுமா? இதோ இங்கிருக்கும் அரசியல்வாதிகளை நம்பித்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இது எங்கள் கூட்டம், இதில் அரசியல் தெரிந்தவர்கள் நிறைய இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் ஆசை. ஏற்கனவே தெரிந்து கொண்டவர்கள் சகுனிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அது வேண்டாம். நேர்மையான இன்றைய நவீன அரசியல்வாதிகள் இவர்கள்தான். இதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய முடியுமா என்று கேட்கிறார்கள். எங்களால் முடியும், உங்களால் முடியாது.
எங்களால் இந்த அரசியல் தெரியாதவர்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய முடியும், உங்களால் முடியாது. ஏனென்றால் இவர்களுடன் பேச தகுதி இழந்தவர்களாகிவிட்டீர்கள் நீங்கள்.
இப்போ கேள்வி கேட்கறதுக்கு பேப்பர் தர்றீங்க. நீங்க முதலமைச்சரான பிறகு கோரிக்கை எழுதுறதுக்கு பேப்பர் தருவீங்களா?
வேணாம், அதுக்குள்ள Tamilnadu டிஜிட்டலா மாறிடும். பேப்பரை விரயம் பண்ண மாட்டான்.
பள்ளிகளிலேயே சாதிய ரீதியான சேர்க்கைகளை களைந்து சமத்துவத்தை ஏற்படுத்தி தரம் தாழ்வதை எப்படி நீர்த்து போகச் செய்வீர்கள்?
பக்கத்து அண்டை மாநிலத்தில் ஒரு அற்புதமான சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நான் பேசணுமா இல்லை அங்கே வந்து சும்மா நடந்துட்டு வந்துட்டுமா? எது வேணும் சொல்லுங்க, உங்க இஷ்டம்தான். இது மக்கள் நீதி மையம் தான். பேசணும்னா அவங்கள கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுங்க. நன்றி. அவ்வளோதான், மக்கள் நீதி மையம்ங்கிறது இதாங்க. ஓகே, கேள்வி மறுபடியும் நம்முடைய குவிப்பு கலைந்திருப்பதால் மறுபடியும் அந்த கேள்வியை ஒரு வாட்டி சொல்லுங்க.
அந்த கேள்வியா?
ஆமா, கேள்வியை மட்டும்.
பள்ளிகளிலேயே சாதிய ரீதியாக பேதங்களை களைந்து தரம் தாழ்வதை எப்படி நீர்த்து போகச் செய்வீர்கள்?
அண்டை மாநிலத்தில், ஏன் அண்டை மாநிலம் என்று பெயர் சொல்ல, அவர் என்ன நம்ம கேள்வி கேட்கிறா அமைச்சர் மாதிரியா முக்கியமானவர். கேரளத்தில் ஒரு நல்ல ஒரு சட்டம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த சட்டம் தமிழகத்தில் விரைவில் நிறைவேறும் என்று நாங்கள் நம்புகிறோம். அது எப்படிப்பட்ட சட்டம் என்றால், தங்கள் குழந்தைகளுக்கு சாதி இல்லை என்று பகிரங்கமாக சொல்லும் பெற்றோர்களின் குழந்தைகளுக்கு தனி ஒதுக்கீடு கல்வியிலும் மற்ற இடங்களிலும் இருக்கும் என்பதை அங்கே அறிவித்திருக்கிறார்கள். மெதுவாக மெதுவாக சாதி செத்தே தீரும். அந்த குழந்தைகளின் எண்ணிக்கை கூட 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 சாதி மாளும். நன்றி.
இது ஒரு கேள்வி அல்ல, கோரிக்கை போல எழுதியிருக்கிறார்கள். திருமதி மொமலா பேகம் எழுதியிருக்கிறார், trichy. ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வேலையாக வழிப்பறி திருட்டுகளிலே இருந்து பெண்களை காப்பாற்றுங்கள். காந்தி சொன்னது போல் நடு இரவில் நாங்கள் தனியாக போவதற்கு ஒரு புறம் இருக்கட்டும், பகலிலேயே பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று ஒரு கேட்டிருக்கிறார்கள்.
அதற்கும் அடுத்த கட்டம் செல்கிறேன். எங்கள் முதல் வேலை 24 மணி நேரம் 7 நாட்கள் வாராவாரம் நடந்து கொண்டிருக்கும் கொள்ளையை தடுப்பது முதல் வேலை. அந்த கொள்ளையர்களை வெளியேற்றி விட்டால் இவங்கெல்லாம் சின்ன பிஸ்கொத்.
மக்கள் நீதி மையத்திற்கென தனி தொலைக்காட்சி எப்போது தொடங்குவீர்கள்?
அது மக்கள் தான் சொல்ல வேணும். தேவை என்றால் அதை நோக்கி நகர்வோம். தேவையா? ஏன்னு கேட்க வேண்டாம்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்கவே வேணாம்.
நீங்கள் உரையாடலின் வழியாக தண்ணீரை மட்டுமல்ல, முறையாக உரையாடினால் குருதியையே பெற முடியும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நீங்கள் இவ்வளவு பேசியும் இவ்வளவு எடுத்துச் சொல்லியும் இவ்வளவு பண்பாக இடித்துரைத்தும் தனிக்கு பிறகும் மத்திய அரசும் கர்நாடக அரசும் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைத்து காவிரியில் தண்ணீர் தர மறுத்தால்
அதற்கான ஒரு எச்சரிக்கையை உங்களின் சார்பாக நான் ஏற்கனவே மத்திய அரசை நோக்கி எய்திருக்கிறேன். கர்நாடகத்தாரை நோக்கி எய்து பிரயோஜனமில்லை. அவர்களும் நம் காவிரி நீரை குடித்து வாழும் சகோதரர்கள். அதே நம்மை போன்ற திராவிடர்கள்தான் அவர்களும். இந்த விளையாட்டு நம்மை தஞ்சாவூர் பொம்மையாக மாற்றிக்கொண்டிருப்பது வேறு எங்கிருந்தோ நடக்கும் விஷயம். மையத்திலிருந்து, மத்திய அரசிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது இது. அவர்களுக்கு முதலில் தாழ்மையாக வேண்டுகோள் விடுப்போம். மாண்புமிகு அரசிடம் நாம் கேட்போம். இல்லை என்றால் அடுத்த கட்டத்திற்கு நகர்வோம். தமிழகமே அதை நோக்கி நகரும், நகர்ந்தாக வேண்டும். இது நம் வாழ்வாதாரம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.